ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களிடம் வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை ஒரு பதிவை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். விருச்சிகராசி நண்பர்களே, உங்களின் நட்சத்திரங்களான visakam நாலாம் பாதம், anusham, kettai இவங்களோட கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்கங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்காங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல கேது பகவானும் இருக்கிறாருங்க. நீங்க போர்க்குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க நீங்க தாங்கங்க. செவ்வாய ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்க. எல்லா இடத்துலயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்க தாங்க. உங்களை ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னா எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கம் தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்க கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு நீங்க தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் அவர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்கங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. உங்களுக்கு முன்னாடி அவங்க பல துரோகத்தை பண்ணிட்டு அதை மறந்துட்டு மீண்டும் நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க நீங்கங்க.
கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா தாங்க இருந்திருக்கும். அந்த டைம்ல உங்களுக்கு இந்த இந்த விரயசனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததுனால நிறைய ஏமாற்றமும் பிரச்சனையும் மன கஷ்டமும் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகமாகவே இருந்திருக்குமுங்க. விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, ஏன் தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமா இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்க வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருப்பீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை காணாம போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம முழுமையா பார்க்க போறோமுங்க. உங்களுக்கு கடந்த ரெண்டு வருடமா பாத்தீங்கன்னா சனி பகவான் மூலமா நிறைய கஷ்டமும் துன்பமும் அதிகமாவே இருந்திருக்குமுங்க. ஆனா இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஆண்டாவே இருக்குதுங்க. உங்களுடைய சனி உங்களுக்கு சனியனுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் அதன் பிறகு உங்களுக்கு ஐந்து வருட கிரகங்களுடைய சேர்க்கை பலன்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல இருந்து கிடைக்க போகுதுங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு அது january மாதத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஏன்னா இத்தனை நாட்களா மைனஸா மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாருங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது மட்டுமே பண்ண சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு நல்ல நல்ல அற்புதமான விஷயங்களை மட்டுமே உங்க வாழ்க்கையில அவர் ஏற்படுத்தி தர போறாருங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தை பாக்குறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சியும் இந்த january மாதம் முதல் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால பொருளாதார ரீதியா ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல இருந்து உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கடன் கொடுத்திருப்பீங்க, அந்த கடன் வாங்காமையே வராமையே இருந்திருக்கும். அது சீக்கிரமே உங்ககிட்ட வரப்போகுதுங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, பிஸ்னஸ் டல்லாவே இருந்துட்டு இருந்திருக்கும். இப்போ january மாதம் முதல் பாத்தீங்கன்னா டக்குன்னு அது பிக்கப் ஆக போகுதுங்க. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த january மாதம் முதல் ஏப்ரல் ஏப்ரல் மாதம் மே மாதம் வரைக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்க போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலைய குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிஇ, எம்இ, எம்காம் இந்த மாதிரி முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்தா என்ன சாமி பண்றது, எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பிரைவேட் வேலையோ பேங்க் வேலையோ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட் கேஸ்ன்னு அப்படின்னு ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருக்கிறேன் சாமி, வாய்தா மேல வாய்தா போயிட்டு இருக்குது, வக்கீலுக்கு பீஸ் வக்கீலுக்கு தான் பீஸ் நான் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கேன், ஆனா கேஸ் முடிஞ்ச பாடு இல்லையே அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு விரைவில் சாதகமான தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. அதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரப்போகுதுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தானாவே உங்களை வந்து சேரப்போகுதுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு உங்களுக்கு முழுவதுமாகவே இருக்காதுங்க.
கடந்த காலகட்டத்துல நீங்க ஒரு கம்பெனியில இரவு பகல் பாராம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கம்பெனியை சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சலுகை, முன்னேற்றம் எல்லாமே கிடைச்சிருக்குங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் உங்களுக்கு இரு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்களுக்கு உங்க உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. அங்க சில நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கும் போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகி லாபம் வந்து அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. வரவேண்டிய பணம் சீக்கிரமே உங்களுக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகி செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் நீங்க மேற்கொண்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது வெற்றியை தருமான மாதமா இருக்க போகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ சிந்தனை அதிகமாகவே இருக்குங்க. பெரியோர்களுடைய உதவியும் கிடைக்க போகுதுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகப் போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க போகுதுங்க. மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்க போகுதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருதுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி எட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமண நிலை அடையாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முதல் ஆறு மாதத்துக்குள்ள நிச்சயம் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிகராசி ஆண்கள் ஆண்களோ பெண்களோ அடுத்து ரெண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ரெண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா அந்த சொசைட்டில சர்வே பண்றதே ரொம்ப ரொம்ப கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவிலேயே உங்களுக்கு அமைய போகுதுங்க.
அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சீக்கிரமே கிடைக்க போகுதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை நேர்ல சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா நீங்க இருவரும் ஒன்றா இணைந்து வாழ்வீங்கங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல் அதிகமான காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தாங்க. நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா அந்த லவ் பிரேக்கப் ஆயிருக்கும். இதுல வீட்டுல போய் சொல்லும்போது பெற்றோர்களும் காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க காதலை வெளிப்படுத்தும் போதும் சரி, அந்த காதல் கண்டிப்பா கை கொடுக்குங்க. வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோரே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இல்லைங்க. வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தை கூட நீங்க சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ வெளியூரோ வெளிநாடோ போகக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கிடைக்க போகுதுங்க. விருச்ச ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வர வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கங்களை, தீய மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்துல அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட விட்டுடுங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய ஒரு நபரா ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க வாழ்க்கை கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையுமுங்க. எடுத்த காரியத்துல ஏற்பட்ட தடை தாமதம் எல்லாம் நீங்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் பெறுமுங்க. வழக்குகள் தகராறுகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் மிகவும் அக்கறை காட்டுவீங்க.
அதே வேளையில கடுமையான முயற்சியும் உங்களுக்கு தேவைங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்பும் மாறப்போகுதுங்க. குழந்தைகளோட நலன்ல அக்கறை காட்டுவதன் மூலமா அவர்களிடத்துல நீங்க ஒரு நன்மதிப்பை பெறுவீங்கங்க. மன நிம்மதி உண்டாக போகுதுங்க. உறவினர்களோட வருகை இருக்குமுங்க. தாய் வழி உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்குமுங்க. மனதுல உற்சாகம் உண்டாகுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களும் உற்சாகமா காணப்படுவீங்க. சக ஊழியர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்குமுங்க. மறைமுக எதிர்பார்ப்புகள் விலக போகுதுங்க. பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் அக்கறையுடன் செய்து முடிப்பீங்கங்க. கலைத்துறையினருக்கு பணிகள்ல இருந்த கவலைகள் நிறைவாக முடியுங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பதுல வேகம் காட்டுவீங்க. எதிலும் உற்சாகத்துடனே இருப்பீங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை நீங்க கொஞ்சம் தவிர்க்கணுமுங்க. அவசிய தேவை ஏற்பட்டா மட்டுமே கடன் வாங்கணுங்க. உறவினர்களுடன் வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. சிலருக்கு குடும்ப விஷயமா சிறிய பயணம் மேற்கொள்ள போ நேரிடுங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகமும் ஏற்படுமுங்க. தந்தையால அனுகூலம் உண்டாக போகுதுங்க. அலுவலகத்துல வேலை சுமை சற்று அதிகரிக்குமுங்க. சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் கூட ஏற்படக்கூடுங்க. அதிகாரிகளிடம் பக்குவமாக நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. சக ஊழியர்களின் சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாமுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல விற்பனை நல்லபடியா இருக்குமுங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாகவே கிடைக்க போகுதுங்க. சக வியாபாரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் நீங்க போகுதுங்க. பங்குதாரர்களிடம் கேட்கும் பண உதவி உங்களுக்கு கிடைக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பொறுமையா இருக்க வேண்டிய வா மாதமுங்க இது. சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க விழிப்புண விழிப்புணர்வோடு செயல்படக்கூட வேண்டிய காலமா இது இருக்குதுங்க. ராசியில எட்டு பதினொன்னாம் அதிபதியான புதன் இருக்கிறாருங்க. புதிய மறைமுக சேமிப்பு திட்டங்கள் பற்றிய எண்ணம் உங்களுக்கு உண்டாகுமுங்க. தொழில் உத்தியோக நிமித்தமாகமா குறுகிய காலத்திற்கு வெளியூரோ வெளிநாடோ நீங்க சென்று வரலாமுங்க. மாணவர்களுக்கு விரும்பிய உயர்கல்வி வாய்ப்பு கிடைக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நம்பியவர்கள் தக்க சமயத்துல கை கொடுக்க மாட்டாங்கங்க. அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு அகலக்கால் தயவு செய்து வச்சிடாதீங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கிறாதீங்க. கூட்டாளிகள் மற்றும் நண்பர்களை பகைக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்குமுங்க. உதவி பெற்றவர்களே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. உடன் இருப்பவர்களை குழிப்பறிக்கும் முயற்சியில இறங்குவாங்கங்க. அதனால தயவு செய்து யாரையும் நம்பிராதீங்க. பெண்கள் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வேண்டாங்க, வாங்கவும் வேண்டாங்க. அனைத்து விஷயங்களையும் பொறுமையா இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க.
அடுத்தது விருச்சிக ராசிகளோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. visakam நான்காம் பாதம். நீங்க தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படுமுங்க. வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க நிர்வாகம் பற்றி யாரிடமும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தாமதப்படலாமுங்க. அடுத்தது அடுத்ததா இருக்கிறது அனுச நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் உங்க குடும்பத்துல இருப்பவர்களுடைய செயல்பாடு உங்களுக்கு டென்ஷன் தருவதாகவே இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருமுங்க. பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது, அவர்கள் போக்குல விட்டு பிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கேட்டயம். நீங்க உங்க கோபத்தை கட்டுப்படுத்துவது, உங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. வீண் செலவுல தடுக்க திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மிகவும் பொறுமையுடனாகவும் கவனமாகவும் பாடங்களை படிப்பது அவசியமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் ஏழு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அம்பிகைங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலும் போனஸா இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. வராகி அம்மனை வணங்கி வர குடும்ப பிரச்சனைகள் தீருமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.